Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. இன்றைய நாளிலே நாம் தியானிக்க போவது ஆதி திருச்சபை. ஆதி திருச்சபையின் அற்புதமான 5 அம்சங்களை குறித்து இன்றைய நாளிலே நாம் தியானிக்க போகின்றோம். முதலாவது கர்த்தருடைய நாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு முன்பாக சனிக்கிழமை வாரத்தின் கடைசி நாள் தான் ஓய்வு நாள். அந்த ஓய்வு நாளிலே தான் ஜெப ஆலயத்திலே கூடுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலுக்கு பின்பு சபை கூடுதல் ஞாயிற்றுக்கிழமைக்கு, அதாவது வாரத்தின் முதல் நாளுக்கு மாறிவிட்டது. ஏனென்று சொன்னால் அதுதான் கர்த்தருடைய நாள். வாரத்தின் முதல் நாள் தான் கர்த்தருடைய நாள். ஏனெனில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாரத்தின் முதல் நாளிலே தான் உயிர்த்தெழுந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை பிறந்த நாளும் பெந்தகோஸ்தே நாள் என்று சொல்லப்படுகிறதான 50வது நாளிலே, அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வாரத்தின் முதல் நாள். யூதர்கள் கடைபிடித்த ஜப நேரங்கள் போன்ற மோசேயின் வழிகாட்டு நெறிமுறைகளை எல்லாம் ஜனங்கள் தள்ளி ஆவியானவருடைய வழிகாட்டுதலுக்கு தங்கள் மனதை திருப்பினார்கள். கர்த்தருடைய நாள் வாரத்தின் முதல் நாள். அந்த முதல் நாளிலே தான் சபை கூடி வரும் வழக்கம் உண்டானது. இரண்டாவதாக கர்த்தருடைய மக்கள். பெரும்பாலும் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் எல்லோருமே அடிமைகளாகவும் தொழில் செய்கிறவர்களுமாயிருந்தார்கள். அவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் கிடையாது. அந்த நாளிலே கடுமையாக அவர்கள் உழைத்து தங்கள் வேலைகளை எல்லாம் முடித்து இரவிலே தான் ஒன்று கூடுவார்கள். அதாகப்பட்டது சபை கூடி வருதல் இரவிலே தான் இருக்கும். வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிட்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் பவுல் மறுநாளிலே புறப்பட வேண்டுமென்றிருந்து அவர்களுடனே சம்பாஷித்து நடுராத்திரி மட்டும் பிரசங்கித்தான்.
ஆமென். அப்ப இரவிலே சபை கூடி நடுராத்திரி வரைக்கும் நடந்திருக்கு பாருங்களேன். அல்லேலூயா. அந்த நாட்களிலே சபைக்கு கட்டணம்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு வீட்டின் மேலறையிலே ஒன்று கூடி ஜனங்கள் கர்த்தரை துதிப்பார்கள். அப்படிப்பட்ட சபைகளிலே ஆதி கிறிஸ்தவர்கள் பாகுபாடின்றி பேதமின்றி ஒன்றாய் அமர்ந்து கர்த்தரை துதித்தார்கள். பகலில் வேலை செய்யும் நேரத்திலே தான் எஜமான் வேலைக்காரன். ஆனா சபைக்கு வந்துட்டா எஜமான் வேலைக்காரன் என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. ஒரே மனதாய் கர்த்தரை தொழுது கொண்டார்கள். அல்லேலூயா. ஆனால் தற்கால திருச்சபைகளின் அவல நிலை என்னவென்று சொன்னால், ஜாதிக்கு ஒரு சபையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அல்லேலூயா. சபைகளிலே ஏழை பணக்காரன் என்கிற பேதம் இருக்கிறது.
சபைகளிலே உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்ற கேவலமான நிலைகள் இன்றைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக கர்த்தருடைய ராப்போஷணம். ஜனங்கள் எல்லாம் சபைக்கு வரும்போது ஏதாவது ஒரு உணவுப் பொருளை கொண்டு வருவார்கள். அந்த உணவுப் பொருளை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள். அல்லேலூயா. இது ஒரு வழக்கமாயிருந்தது. அதற்கு பிற்பாடு ஆராதனையெல்லாம் முடிந்த பிற்பாடு எல்லோரும் பரிசுத்த பந்தியிலே ஒன்றாய் பந்தி அமர்ந்து பரிசுத்த பந்தியை அனுசரிப்பார்கள். இதுதான் ஒரு ஒழுங்காக இருந்தது. வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிட்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் பவுல் மறுநாளிலே புறப்பட வேண்டும் என்றிருந்து அவர்களுடனே சம்பாஷித்து நடுராத்திரி மட்டும் பிரசங்கித்தான்.
இது கர்த்தருடைய ராப்போஜனத்தை விவரிக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பின்பு ஏறி போய் அப்பம் பிட்டு புசித்து விடியற்காலம் அளவும் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்து பின்பு புறப்பட்டான்.
இது அனுதின வழக்கமான உணவு பழக்க வழக்கங்களை குறிக்கிறது. இப்படி கடைபிடித்து வந்த உணவு பகிர்தலிலே சில குழப்பங்கள் ஏற்பட்டபடினாலே 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 20 முதல் 22 வரை உள்ள வசனங்களிலே பவுலடிகளார் கொரிந்திய ஜனங்களை கடிந்து கொள்ளுகிறதை பார்க்க முடியும். வாசிக்க கேட்போம்.
நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான். ஒருவன் பசியாயிருக்கிறான், ஒருவன் வெறியாயிருக்கிறான். இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராபோஜனம் பண்ணுதல் அல்லவே. புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா? தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? இதை குறித்து உங்களை புகழ்வேனோ? புகழேன்.
அல்லேலூயா. நான்காவதாக கர்த்தருடைய செய்தி. சபைகளிலே மிக மிக முக்கியமாக கர்த்தருடைய வசனம் போதிக்கப்பட்டது. இப்ப நாம வைத்திருக்கிற வேதாகமம் அந்த நாட்களிலே கிடையாது. அல்லேலூயா. கிபி 90க்கு அப்புறம் தான் வெளிப்படுத்தின விசேஷம் எழுதப்பட்டது. இதெல்லாம் பிற்காலங்களிலே தான் ஒன்று சேர்த்து தொகுத்து நமக்கு பரிசுத்த வேதாகமாக கொடுத்திருக்கிறார்கள். அந்த நாட்களிலே பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசன புத்தகங்களிலிருந்தும் அப்போஸ்தலர்கள் அனுப்புகிற மடல்களிலிருந்தும் வாசித்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டார்கள். வாசிக்க கேட்போம். 1 தீமோத்தேயு 4:13.
நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு.
பவுலடிகளார் சபையின் தலைவனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறார். கர்த்தருடைய வசனம் இல்லாமல் சபை கூடி வருதல் இல்லை. அல்லேலூயா. அதிக நேரம் கர்த்தருடைய வசனத்தை தான் பேசினாங்களாம். வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனமும் 11ஆம் வசனமும்.
வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிட்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் பவுல் மறுநாளிலே புறப்பட வேண்டும் என்றிருந்து அவர்களுடனே சம்பாஷித்து நடுராத்திரி மட்டும் பிரசங்கித்தான். பின்பு ஏறி போய் அப்பம் பிட்டு புசித்து விடியற்காலம் அளவு வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்து பின்பு புறப்பட்டான்.
விடிய விடிய கர்த்தருடைய வசனத்தை பேசியிருக்கிறார். இன்றைக்கு சபைகளிலே 30 நிமிஷ செய்தி, 25 நிமிஷ செய்தி, இதுக்கு மேல போயிட்டாங்க ஜனங்க கேட்கறதுக்கும் தயாரா இல்லை. ஒருவேளை ஜனங்க கேட்கறதுக்கு தயாரா இருந்தாலும் அடுத்த ஆராதனைக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, 1 மணி நேர ஆராதனை, 1.5 மணி நேர ஆராதனை என்று சொல்லி கர்த்தருக்கு வழங்கும் நேரத்தை குறைத்து இவர்கள் தங்கள் சுயத்தின்படி செயல்படுகிற காலமாயிருக்கிறது. பாடல் ஆராதனைக்கு வெகு நேரம், அதுல ஏகப்பட்ட வண்ண விளக்குகள், புகைகள், பிரமாண்டமான அரங்குகள். ஹல்லேலூயா. அங்கே ஆராதனையில உயிர் இல்லை இன்றைக்கு. ஆனால் அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனத்தை பேசிக் கொண்டிருக்கிற போதே ஜனங்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அருளி இருக்கிறார். ஹல்லேலூயா. Doctor D Martin Lloyd Jones என்னும் ஒரு ஊழியக்காரர் சொல்லி இருக்கிறாரே, சபைகளின் நலிந்த காலங்களும் சகாப்தங்களும் பிரசங்க குறைவினாலே ஏற்பட்டதுதான். எப்பொழுதெல்லாம் சபைகளிலே பிரசங்கம் குறைவுபடுகிறதோ, கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படாமல் இருக்கிறதோ, அப்பெல்லாம் சபைகள் நலிந்து போகின்றன என்ற கருத்தை அவர் பதிவிடுகிறார். ஐந்தாவதாக, கடைசியாக கர்த்தருடைய வல்லமை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
அப்பொழுது ஐத்திகு என்னும் பேர் கொண்ட ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்திருந்து பவுல் நெடுநேரம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கையில் மிகுந்த தூக்கமடைந்து நித்திரை மயக்கத்தினால் சாய்ந்து மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்பட்டான்.
அந்த மனிதனை குறித்து மூலபாஷை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவன் ஒரு அடிமை, அதாவது அடிமையாக ஒரு மனிதனிடத்தில் இருக்கிறவன். இவன் பவுலுடைய பிரசங்கத்தை கேட்டுட்டு இருக்கிறப்பயே தூக்க மயக்கம் வந்துருச்சான். அப்ப பவுல் தூங்குற மாதிரி பிரசங்கம் பண்றாரா? கிடையவே கிடையாது. பவுலுடைய பிரசங்கங்களிலே ஜீவன் இருந்தது. எல்லா ஜனங்களும் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இவன் தான் தூக்க மயக்கத்தினாலே ஜன்னலில் உட்கார்ந்திருந்தவன் மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்து போகிறான். அவன் ஒரு அடிமை. காலையில இருந்து இரவு வரைக்கும் வேலை, வேலை பளு, களைப்பு, ஒருவேளை உள்ளே கூட்ட நெரிசல், அவனுக்கு உட்கார இடமில்லாமல் போயிருந்திருக்கலாம். ஆகையினாலே அவன் ஜன்னலில் உட்கார்ந்திருக்கிற போது வெளியில இருந்து குளிர்ந்த காற்று வீசுது, அவனுடைய உடல் களைப்பு, இதெல்லாம் சேர்ந்து அவனை நித்திரை மயக்கம் என்று விடுகிறது. இன்றைக்கு சபையில பாருங்களேன், அநேகர் நித்திரை மயக்கத்துக்கு உட்பட்டு தான் உட்கார்ந்திருப்பாங்க. அல்லேலூயா. கண்ணு திறந்துதான் இருக்கும், ஆனா நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. தூங்குவதற்காகவே சபைக்கு வருகிறவர்களும் உண்டு. சபையில வந்து உட்கார்ந்தோடனே எங்க இருந்தா அவங்களுக்கு தூக்கம் வருமோ தெரியாது. ஆனால் இரவு முழுவதும் தொலைக்காட்சி பார்ப்பது, ஸ்மார்ட் போன்ல ரீல்ஸ், வீடியோ போன்ற காரியங்களை பார்ப்பது, சில விளையாட்டு நிகழ்வுகளை விடிய விடிய பார்க்கும் போதெல்லாம் அவங்களுக்கு தூக்கம் வராது. சபையில உட்கார்ந்து கர்த்தருடைய வசனத்தை கேட்கிறப்ப தான் தூக்கம் வரும். சில இடங்களிலே ஒரு ஆயத்தமும் இல்லாமல் ஜெபமும் இல்லாமல் அறிவினாலே பிரசங்கம் பண்ணுகிற பிரசங்கிமார்களும் உண்டு. அப்படி பிரசங்கம் பண்ணும்போது அந்த பிரசங்கத்திலே ஜீவன் இருக்காது, சபையே தூங்கிரும். ஆனால் ஆதி திருச்சபையில வல்லமை இருந்துச்சு பாருங்களேன். பவுல் இறங்கி போய் அவன் மேல் படுத்து அவனை மீட்டெடுக்கிறான். அவன் உயிர் திரும்ப அவனுக்குள்ளார வந்துருச்சு. ஜனங்களுக்கெல்லாம் மிக பெரிய ஆறுதல் உண்டாயிருச்சு. சபையிலே வல்லமை இருந்தது. அல்லேலூயா.
சபையிலே பிரசங்கிக்கப்படுகிற வார்த்தைகளிலே கர்த்தருடைய வல்லமை இருந்தது. இன்றைக்கு அப்படி இருக்குதா? ஆதி திருச்சபைகள் மகிமையாக வல்லமையாக செயல்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு தற்கால திருச்சபைகள் எல்லாம் வல்லமை இழந்து போய் தவிக்கிற சபைகளாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆதி திருச்சபையின் மகிமையை, வல்லமைகளை, ஆதி திருச்சபை மக்களின் எண்ணங்களை, ஆதி திருச்சபையிலே நடந்த அனுபவங்களை உடையவர்களாய் இன்றைக்கு சபைகளை மீட்டெடுக்க நாம எழும்புவோம். சியோன் குமாரத்தியே எழும்பி பிரகாசி என்று ஆண்டவர் சொல்கிறார். எழும்பினாதான் பிரகாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே இப்படியாய் சொல்லுகிறார், தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி சபையை பார்த்து சொல்றாரு. சபையெல்லாம் தூங்கிட்டு இருக்கு இந்த நாட்களிலே. அதுவும் கர்த்தர் வரப்போகிற நாட்களிலே சபை உறங்கி கொண்டிருக்கிறது. தூங்கி கிடக்கிற சபைகள் எழும்பும்படியாக நீங்களும் நானும் முன்னாடி எழும்புவோம். அல்லேலூயா. யூதா முந்தி எழும்பட்டும் என்று சொன்னார். யூதாக்களாக எழும்புவோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you all.